வருமா? டேய் இங்க வா. என்ன இப்போல்லாம் காலேஜே போகிறது இல்லையா? என்ன என்ன பிரச்சனை? ஸ்கூலில் தான் ஒரு பிரச்சனை சொன்னேன், இப்போ என்ன உனக்கு இப்போ என்னப்பா? ஆ, என்ன ஒரு ரெண்டு இருக்க பதில் சொல்லாமா? சொல்லுப்பா. பா, பள்ளியெல்லாம் போக முடியாதுப்பா, வேலைக்கு ஆகாது, அதெல்லாம் எனக்கு சரியில்லை அந்த இடம், நம்மளாம் செட் ஆகாது. நீ என்ன சொல்லிக்கிற அவன்ட்டா? என்ன போயிட்டு அசிங்கப்படுத்திட்டான் பள்ளிக்கூடத்தில் பசங்க முன்னாடி. அப்படி என்னடா பிரச்சனை? என்னடா கேட்ட? ஐயய்ய, ஆமாம் பா, சில்வர்னா என்ன? நீ என்ன கிழமைன்னு கேட்டான். நான் சில்வர் டேன்னு சொன்னேன். ஆ, நீ தானே சொன்ன சில்வர்னா வெள்ளின்னு, தான் வெள்ளிக்கிழமை சில்வர் டேன்னு சொல்லலாம். இல்லை என்ன தப்பு இருக்கு? இப்போ நீலாம் படிக்கவே இல்லையா? பச்சிருக்கிறது தானே, அப்புறம் என்ன சொல் பார்ப்போம். ஃப்ரைடேனா வெள்ளிக்கிழமை, வெள்ளின்னா ஆமாம். இப்போ நீலாம் படிக்கவே இல்லையா? பச்சிருக்கிறது தானே, அப்புறம் என்ன சொல் பார்ப்போம். இதை விடுங்க, இதுக்கு முன்னாடி அவ்வளோ முன்னாடி என்ன அசிங்கப்படுத்திட்டான். ஐயே, நான் ஏன் அவனை திட்ட போகிறேன்? நாப்பா நீ புரிஞ்சிக்க மாட்டேற. சில்வர்னா வெ வெள்ளிக்கு இங்கிலீஷில் சில்வர்டா. டேய் மகனே, ஒரு படத்தை காட்டி இது என்னன்னு கேட்டான். நான் சொன்னேன் பா பட்டர் என்னண்ணா, அப்புறம் பிளைன் அண்ணா, அப்புறம் அதான்.
டேய், நான் ஓல்டு எஸ்எஸ்எல்சி. ஆமாம், பட்டர்னா வெண்ணெய் தான், பிள்ளைய பறக்குது.
அப்புறம் அதான் வெண்ணா பறக்குதுடான்னு சொன்னேன். அதுக்கு போயிட்டு வெளியே போடா வெண்ணான்ட்டான் என்ன. ஐயே, ரொம்ப சூது பாவன், கலீஜி அவன், சிச்சி சிச்சி சி
ஏடா, இந்த வாத்தியார் என்ன வெண்ணன்னு சொன்னேன், எதுக்குடா சொன்னாங்க? ஒரு வாத்தியாரை போய் வெண்ணன்னு சொல்லலாமா? ஆ,
சூது பாவன், கலீஜி அவன், சிச்சி சிச்சி சி, செட் ஆகாது, நீ வேற காலேஜ் பாரு, வேற காலேஜ் பாரு. உனக்கு இங்கிலீஷ் நான் சொல்லியே கொடுக்கலையா? சொல்லி கொடுத்தது இல்லையா? அப்புறம் என்னடா அது கேச்சு? என்னம்மா வாத்தியார வேணா என்னன்னு சொன்னியாமே, எதுக்குடா சொன்னேன்? அழகே ஆகாது, மஜாவே இல்லை, இங்க போச்சு எல்லாம். ஆடா பாவி.